அனைவருக்கும் வணக்கம். சல்லியர்கள் திரைப்படம் அண்மையிலே ஒரு சிறப்பு திரையிடலாக பாரிஸ் நகரிலே காண்பிக்கப்பட்டது. ஆயிரம் வரையான மக்கள் இந்த சிறப்பு திரையிடலை காண்பதற்கு வருகை தந்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த திரைப்படத்தை காண்பதற்கு வருகை தந்திருந்தார்கள். உண்மையிலேயே அதன் ஏற்பாட்டாளர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருந்தது. இந்த சல்லியர்கள் திரைப்படத்தை பார்த்த பின்னர் இது சார்ந்த ஒரு பதிவை எழுத வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் அதை எழுத ஆரம்பித்தால் அது ஒரு நீண்ட பதிவாக அமைந்துவிடும். அதே நேரம் அதை வாசிப்பதற்கான பொறுமை அல்லது நேரம் உங்களுக்கு அமையுமோ தெரியவில்லை. ஆகவே இதனை ஒரு சிறிய வீடியோ பதிவாக வெளியிடலாம் என்று இருக்கின்றேன். இந்த திரைப்படத்தை காண்பதற்கு எம்மவர்கள் மத்தியிலே எதற்கு இத்தகைய ஒரு ஆவல் இருந்தது என்றால், அது விடுதலை புலிகளுடைய போராளி மருத்துவர்களை மையமாக கொண்டெடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய போராட்டம், அது சார்ந்த வாழ்வியல் என்பதனால் அது அதனை பார்ப்பதற்கு பெரும் பெருமளவான மக்கள் ஆர்வமாக இருந்தார்கள். அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் தான் நாங்களும் சென்று திரைப்படத்தை பார்த்தோம். ஒரு விடயத்தை இந்த இந்த திரைப்படம் சார்ந்த பகுதிக்குள் செல்வதற்கு முன்பு ஒரு விடயத்தை நான் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். எங்களுடைய வாழ்வை, எங்களுடைய வரலாற்றை, எங்களுடைய கதைகளை நாம் தான் படமாக்க வேண்டும். நாம் படமாக்குகின்ற பொழுதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற நூறு விதமான ஒரு எப்படி சொல்வது, உண்மைக்கு நெருக்கமாக அதனை கொண்டு வர முடியும். ஏனென்று சொன்னால், ஒரு கதையை கேட்கின்ற பொழுதோ அல்லது அதனை வாசிக்கின்ற பொழுதோ எங்களுடைய எண்ணங்களில் விரிகின்ற காட்சிக்கும் அதை தமிழகத்து இயக்குனர் ஒருவருடைய எண்ணங்களில் விரிகின்ற காட்சிக்கும் மாறுபாடுகள் இருக்கும். எங்களுக்கு அந்த காட்சிகள் தெரியும், நாங்கள் அங்கு வாழ்ந்தவர்கள், அதை பார்த்தவர்கள். எனவே உண்மை என்னவோ அது எங்கள் எண்ணங்களில் விரிகின்ற பொழுது அதனை நாங்கள் திரைப்படமாக்குகின்ற பொழுது அந்த காட்சி வடிவமும் உண்மைக்கு நெருக்கமாக அல்லது உண்மையாகவே இருக்கும். ஆனால் ஒரு தமிழக இயக்குனர் அதனை படமாக்குகின்ற பொழுது அவர் அவர் இது ஒரு சினிமாவாக தான் அதை கற்பனை செய்து கொள்வார், அல்லது தங்கள் சூழலில் தான் கண்ட காட்சிகளின் அடிப்படையிலே தான் அந்த காட்சிகளை அவர் வடிவமைப்பார். ஏனென்றால் அவர் நேரடியாக எங்கள் களங்களிலே, எங்கள் தெருக்களிலே, எங்கள் பற்றை காடுகளிலே அவர் அந்த காட்சிகளை காண்பதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் அவருக்கு அமைந்திருக்காது. அந்த திரைப்படம் நூறு வீதம் எங்களுடைய வாழ்வியலுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பது உண்மையிலே தவறான ஒன்று. இந்த திரைப்படம் உண்மையிலே ஒரு ஈழ திரைப்படம் அல்ல, ஈழ சினிமா அல்ல. இது தமிழகத்தில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழக திரைப்படம். எங்களுடைய கதையை மட்டுமே அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். தயாரிப்பாளர்கள், இயக்குனர், நடிகர்கள், டப்பிங் ஆர்டிஸ்ட், குரல் பதிவு செய்தவர்கள் எல்லாமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் ஒரு தமிழக படத்தை எடுத்திருக்கின்றார்கள் எங்களுடைய கதையை. உதாரணத்துக்கு இப்போ பிரான்சிலே எங்களுடைய ஈழத்து போராட்ட கதை ஒன்றை மையமாக வைத்து தீபன் என்கின்ற ஒரு திரைப்படம் வந்தது. அது கதை எங்களுடையது. அதனை பிரான்சிலே நடக்கும் ஒரு கதையாக ஜெக்கோலியா என்கின்ற இயக்குனர் அதனை இயக்கியிருந்தார். இவ்வாறாக அந்த கதை எங்களுடையது, அது காட்சிப்படுத்துகின்ற இடம், திரைப்படமாக்குகின்ற இடம் தமிழகம் என்கின்றபடியால் அந்த கண்ணோட்டத்தில் தான் நாங்கள் திரைப்படத்தை பார்க்க வேண்டும். அதைவிட இதனை தமிழகத்திலே இந்தியா முழுவதும் திரையிடுவதற்கு அவர்கள் தணிக்கை சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்காக சில மாறுதல்களை செய்திருக்கின்றார்கள். அதனை இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் ஒருவரான கருணாச அவர்கள் இந்த சிறப்பு திரையிடலின் போது குறிப்பிட்டிருந்தார். சில மாற்றங்களை தாங்கள் செய்திருக்கின்றோம், ஏனென்றால் இதனை தாங்கள் தமிழகத்திலும் திரையிட வேண்டும் என்று. எனவே உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீலங்கா என்பதை சிங்க தீவு என்று சொல்கின்றார்கள். பிரபாகரன் என்பதை கரிகாலன் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவ்வாறு சில மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நேரடியாக அந்த சொற்பதங்களை பாவித்தால் தணிக்கையை பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போன்று சீருடைகளை பாவிப்பது, அந்த இலட்சணைகளை பாவிப்பதிலே அவர்களுக்கு சிக்கல் இருக்கின்றது தணிக்கையை பெற்றுக்கொள்வதில். எனவே அதில் மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் ஏற்கனவே குறிப்பிடுகின்றார்கள். எனவே அதையும் நாங்கள் தவிர்த்து விட்டு பார்க்க வேண்டும். உண்மையிலே இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன என்பதை நான் இந்த பதிவு வீடியோ பதிவின் கீழே ஒரு பின்னூட்டத்தில் இணைத்திருக்கின்றேன். முகநூல் நண்பர் ஒருவர் அன்பு திவா எழுதியிருக்கின்றார். என்னுடைய கருத்தும் அதுதான். இந்த படம் பற்றிய கதை என்ன என்பதை அவர் எழுதியிருக்கின்றார். அது சரியாக இருக்கின்றது. அதை வாசிக்க முடிந்தவர்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் சுருக்கமாக சில விடயங்களை குறிப்பிடுகின்றேன். தொண்ணூறுகளின் ஆரம்ப கால பகுதிகள், தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஐந்து கால பகுதிகளிலே சிங்கள தமிழ் எல்லையோர கிராமம் என்று அதை கூட அவர்கள் பெயர் மாற்றம் செய்திருக்கின்றார்கள். அந்நளவாக நாங்கள் அதை ஒரு கிழக்கு மாகாணத்தினுடைய எல்லையோர கிராமமாக நாங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். அந்த பகுதியிலே இராணுவத்தினருக்கும் புலிகளுக்கும் இடையில் அடிக்கடி சமர்கள் நடைபெறும். அந்த சமர்களில் காயப்படுகின்ற போராளிகளை அல்லது இராணுவ வீரர்களை கூட சில சமயங்களிலே விடுதலை புலி போராளிகள் மீட்டு வந்து அதற்கு பக்கத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கின்ற மருத்துவ பங்கர், சமர்க்களங்கள் சமர்க்களங்களுக்கு அருகிலே இவ்வாறான மருத்துவ பங்கர்கள் இருக்கும். அது நாம் அறிந்ததுதான். அவ்வாறான ஏ நான்கு என்கின்ற ஒரு மருத்துவ பங்கரிலே நந்தினி என்கின்ற ஒரு போராளி, மருத்துவ போராளி அங்கே வருகின்ற காயப்பட்ட போராளிகளை, இராணுவ வீரர்களை கூட சிகிச்சை அளிக்கின்றார். அங்கே செம்பியன் என்கின்ற இன்னொரு போராளி பின்னர் வருகின்றார். அவர்களுக்கு கூடாக ஒரு கதை நகர்கிறது. இங்கே இந்த நந்தினிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாஷ்பேக், அதே போல் ஒரு போராளி ஒருவருக்கு இருக்கக்கூடிய ஒரு காதல், இந்த மக்கள் போராட்டத்துக்கு எவ்வாறான பங்களிப்பை வழங்குகின்றார்கள், ஸ்ரீலங்கா அரச தரப்பு அல்லது படைத்தரப்பு விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக மக்களை கூட கவனம் எடுக்காமல் அவர்களையும் தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பதான காட்சிப்படுத்தல்கள் போன்று இந்த கதைகள் நகர்கின்றன. ஏனென்றால் இது ஒரு திரைப்படம், இது ஒரு ஆவணப்படம் அல்ல, ஒரு திரைப்படம். எனவே அது காட்சிகளை அதுக்கேற்ற மாதிரி சுவாரஸ்யமாக ஒரு சிறிய பாடல் கூட இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய கதை எல்லாம் கிடையாது. இந்த போ மருத்துவ போராளிகள் சல்லியர்கள் என அழைக்கப்படுகின்ற அதுக்கான ஒரு விளக்கத்தை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அந்த போராளிகளுடைய மன உறுதி, அவர்களுடைய அர்ப்பணிப்பு, இதுகள் தான் இந்த படத்தின் ஊடாக குறிப்பாக மக்களுடைய ஆதரவு, அவர்களுடைய அர்ப்பணிப்பு என்பனவும் இவற்றினூடாக பேசப்படுகின்றது. இந்த திரைப்படத்தில் எங்களுடைய போராட்டத்தை, எங்களுடைய வரலாற்றை அல்லது எங்களுடைய வாழ்வியலை எந்த ஒரு விதத்திலும், எங்களுடைய அபிலாசைகளை எந்த ஒரு விதத்திலும் தவறாக சித்தரிக்கவில்லை. இதன் அடிப்படையில் இந்த படத்தை நாங்கள் நிராகரிக்கவோ அல்லது இதை பற்றி குறை கூறவோ எதுவுமே இல்லை. எனவே இதை நாம் ஒரு ஆதரிக்க வேண்டிய, அவ அவர்களுக்கு நாங்கள் ஒரு ஊக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு திரைப்படமாகத்தான் இது இந்த சல்லியர்கள் திரைப்படம் அமைந்திருக்கின்றது. ஆனால் எம்மவர்கள் மத்தியில் சில கேள்விகள் இருக்கின்றன. அதைத்தான் நான் இங்கே பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். உதாரணத்துக்கு அந்த படத்தில் வருகின்ற காட்சிகள் அல்லது மொழி நடை எங்களுக்கு ஒவ்வாத சில தன்மையோடு இருப்பதை அவதானிக்க முடிவதாக அது உண்மைதான். இங்கே அவர்கள் இந்த திரைப்படம் சார்ந்து அவர்கள் முன்வைக்கின்ற கேள்விகள் எல்லாமே சரியானதுதான், அதிலே மாற்றமில்லை. ஆனால் அதை நாங்கள் எந்த கோணத்திலே, எந்த கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன். அவர்களுடைய எண்ணங்களில் விரிகின்ற காட்சி எங்களுடைய எண்ணங்களில் விரிகின்ற காட்சியும் ஒரே மாதிரியாக இருக்காது. எங்களுடைய திரைப்படத்தை நாங்கள் எடுத்தால்தான் எங்களுடைய வாழ்வியலை, எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய நூறு வீதம் உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு வர முடியும். இதிலே உதாரணத்துக்கு ஒரு பாடசாலை யூனிஃபார்ம், முதலாவது நான் மொழிக்கே வருகிறேன். இதிலே முழுவதுமாக இராணுவ தரப்பை அவர்கள் ஆங்கிலத்திலே பேசிக்கொள்கிறார்கள். தமிழ் மொழி சார்ந்து போராளிகளும் சரி பொதுமக்களும் சரி ஈழத்தமிழை பேசவில்லை. ஆனால் தமிழகத்து மொழியிலேயே ஆரம்பத்திலே இருந்து எல்லா பாத்திரங்களுமே தமிழக மொழி நடையைத்தான் பயன்படுத்துகின்றார்கள். என்னை பொறுத்த மட்டும் இதன் இயக்குனர் எடுத்த மிகச் சரியான ஒரு தெளிவான முடிவு என்றுதான் நான் இதனை பார்க்கின்றேன். என்னுடைய பாராட்டையும் நான் தெரிவிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் உதாரணத்துக்கு எத்தனையோ ஈழத்தமிழ் கதாபாத்திரங்கள் தமிழக திரைப்படங்களிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை எதுவுமே நடிகர் கமல்ஹாசன் கூட தெனாலி திரைப்படத்திலே தமிழை, எங்களுடைய தமிழை பேசுவதற்கு ப நிறைய முயற்சி இருக்கின்றார். ஆனால் அதை சரியாக கொண்டு வர எந்த ஒரு காலத்திலும் எவராலும் அதை சரியாக கொண்டு வர முடிந்ததில்லை. இந்த திரைப்படம் முழுவதுமாக ஈழத்தமிழ் கதாபாத்திரங்களை உள்ளடக்கிய திரைப்படம். ஆரம்பத்திலே அந்த படகு சார்ந்த ஒரு சில காட்சிகளை தவிர்த்து விட்டு பார்த்தால் மிகுதி முழுவதுமே ஈழத்தமிழ் பேசுகின்ற கதாபாத்திரங்கள். அப்போ முழுவ எல்லாரையுமே ஈழத்தமிழ் பேச வைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்தால், அந்த இயக்குனர் முயற்சி செய்தால் அது ஒரு ஒரு கட்டத்திலே ஒரு எங்களுக்கு அது ஒட்டாமல் போய் ஒரு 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 நகைச்சுவை தன்மைக்கு அதை கொண்டு வந்து விட்டுவிடும். இந்த படத்தில் இருக்கக்கூடிய சீரியஸ் தன்மையை அது கெடுத்துவிடும். எனவே இந்த படத்தை அவர்கள் அவர்களுடைய மொழியிலேயே, ஏனென்றால் அது அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்காது.
அவர்களுக்கு இடையூறாக இருக்காது. அதை விட இந்த படத்தை தமிழகத்தில் திரையிட இருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை அவர்கள் இந்த இந்த வாழ்வியலை இந்த போராட்டத்தை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முழுவதுமாக ஈழத்தமிழ் பேசி வெளியிட்டால் அந்த திரைப்படம் அவர்களுக்கு சற்று அந்நியமாக இருக்கும். இந்த திரைப்படம் நான் சொன்னது போன்று ஈழத்தமிழ் சினிமாவும் அல்ல, ஈழத்தமிழ் திரைப்படமும் அல்ல. இது தமிழகத்திலே தயாரிக்கப்பட்ட ஒரு தென்னிந்திய தமிழ் திரைப்படம், அவ்வளவுதான். கதை எங்களுடையது. எனவே அந்த கோணத்தில் நாங்கள் இதை அணுகினால் இதை நாங்கள் தவறென்று எடுத்துக்கொள்ள முடியாது. இதை நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால், இதே சார்ந்த இவ்வாறான வரலாறுகளை, போர்க்களங்கள், கதைகளை நாங்கள் படமாக்க வேண்டும். அதை இந்த உலகத்திலே நாங்கள் வெளியிட வேண்டும், உலகம் முழுவதும் அதை பார்க்க வேண்டும். அதுதான் உண்மையான சினிமாவாக அது புரிந்து கொள்ளப்படும். தமிழகத்திலிருந்து வருகின்ற சினிமாக்கள் தமிழக சினிமாவாகத்தான் வரும். நாங்கள் என் என்னுடைய எண்ணத்திலே வருகின்ற காட்சியை இன்னொருவருடைய இன்னொருவருடைய படைப்பினூடாக நான் எதிர்பார்ப்பதை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பது என்பது எங்களுடைய முட்டாள்தனம். எனவே அந்த அது அவர் சரியாக அப்படி கையாண்டது சரி என்பது என்னுடைய கருத்து. இதிலே உங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம், அல்லது ஏற்று ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம். அதே போல் சில உதாரணத்துக்கு பாடசாலை சீருடை, எங்களுடைய இந்த படத்தில் காண்பி காண்பிக்கப்படுகின்ற தாவணி, பாவாடை தாவணி, அது தமிழ தமிழக மாணவர்களுடைய கலாச்சாரமாக இருக்கலாம், அல்லது அது ஒரு நடைமுறையாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பகுதிகளில் எந்த பகுதியிலும் அவ்வாறான சீருடைகள் இல்லை. ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போலத்தான் இதை இவ்வாறு கொண்டு வர முயன்றால் அவர்களுக்கு எல்லா விடயங்கள்லையுமே அதை தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்கும். அதை எல்லாவற்றிலும் கவனம் எடுக்கணும். இப்போ ஒன்றில் கவனம் எடுத்துட்டு அப்புறம் எல்லாத்துலேயுமே கவனம் எடுக்கணும். அப்போ அப்புறம் இதை செய்த நீங்களே நான் அதை செய்யலை, அதை செய்ததை இதை செய்யலை. உதாரணத்துக்கு ஒரு கோவில் காட்சி ஒன்று வரும். அது ஒரு நான் நினைக்கிறேன் இந்த நாங்கள் தமிழக சினிமாக்களில் கணக்கை பார்த்துருக்கோம். ஒரு ஐயனார் எல்லையோரங்களில் இருப்பார், கத்தி அருவாளோட அந்த அதை கும்பிட்ற மாதிரியான சீன் வரும். இப்படியான வழிபாட்டு தலங்கள் எங்களுடைய பகுதியில், எங்கள் பகுதியில் குலதெய்வ வழிபாடுகள் இருக்குது, சின்ன சின்ன கோவில்கள் இருக்குது. இப்போ வைரவர் கோவில் மாதிரியான சினிமா இருக்குது, அங்கங்கே மரத்துக்கு கிளை அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே காட்டப்படுகிற காட்சியில் இருக்கிற மாதிரி இருக்காது. அதே போல் ஒரு ஒரு போராளிகளுடைய ஒரு இராணுவ மருத்துவமனை, அதில் ஒரு போராளி ஒரு உரைப்பாக துப்பாக்கியோட அப்படி நிற்பார். அந்த வாசலில் இந்த காயப்பட்ட போராளிகளை உள்ளே கொண்டு செல்லுகின்ற பொழுது போராளிகள் மருத்துவமனைகளில் ஆயுதங்களோடு நிற்பதில்லை, ஆனால் இராணுவ மருத்துவமனைகளில் போராளிகள் நிற்பார்கள். ஆனால் இந்த படத்தில் காட்டப்படுகின்ற மாதிரி அது இருக்காது. அதுதான் வித்தியாசம். இங்கே தான் அந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம் கவனத்தில் வருகின்றது. இப்போ எங்களுக்கு ஒரு போராளி ஒரு ஒரு இராணுவ மருத்துவமனை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த இயக்குனர் கதையை கேட்கிறார், வந்து எப்படி இருக்கும் இராணுவ மருத்துவமனை, ஒரு ஒரு இராணுவ மருத்துவமனை இருக்கும், அதில் போராளிகள் வாசலில் காவலுக்கு இருப்பினம் அப்படி என்றைக்கு அவர் அவர் யோசித்தது இப்படி, ஒரு விடுதலை புலிகள்ண்டா ஒரு இறுக்கமான இலட்சியம் உறுதிமிக்கவர்கள் அன்றைக்கு அவர் ஒரு விரைப்பாக ஒரு ஒரு துவக்கு துப்பாக்கியோட ஒருத்தர் அப்படி நிற்கிற மாதிரியான சீன்கள் காட்டியிருப்பார். ஆனால் உண்மை அப்படி இருக்கும், போராளிகள் நிற்பார்கள். ஆனால் எப்படி நிற்பார்கள் என்று சொன்னால் அது ஒரு மறைப்பான பகுதியாக இருக்கும். பெருசாக விமான கண்காணிப்புக்கு உட்படாத மறைந்த பகுதிகளில் தான் அந்த முகாம்கள் இருக்கும், மருத்துவமனைகள் இருக்கும். அந்த வாசலில் ஒரு பக்கமோ வல பக்கமோ அது ஒரு கிடுகு வேலியாலேயோ வேலியாக அமைந்த ஒரு வேலியாக இருக்கலாம், அல்லது ஒரு மதில் சுவராக இருக்கலாம். அதன் ஓரங்களில் ஒரு சின்ன கொட்டில் மாதிரியோ அல்லது ஒரு சின்ன மண் மூட்டைகள் எடுக்கப்பட்ட ஒரு காவலரன் மாதிரியான ஒன்றிலேயோ போராளிகள் இருப்பார்கள். இதில் காட்டப்படுற மாதிரி இருக்காது. ஆனால் அவர் சினிமா என்றபடி அவர் சினிமாவாக அதை அதை கற்பனை பண்ணும்படியே கற்பனை பண்ணும் பொழுது அது அப்படியாக அந்த காட்சி வந்திருக்கின்றது. இதை நாங்கள் திரைப்படமாக எடுத்தால் அந்த தவறு தான் அது. எனவே அவரிடம் நாங்கள் இந்த காட்சிகளை தவறு என்று சொல்வது வந்து சொல்வது சொல்வது அழகல்ல. அதே போல் இவ்வாறு இவ்வாறு சின்ன சின்ன காட்சிகள் தான் இதில் இந்த நாங்கள் எங்களுக்கு ஒவ்வாத காட்சிகளாக நாங்கள் குறிப்பிடுகின்ற காட்சிகள் இதுகள் தான். மற்றது அவர்களுடைய பட்ஜெட்டை நாங்கள் யோசிக்க வேண்டும். ஒரு பயிற்சி முகாமை கா விடுதலை புலிகளோட ஒரு பயிற்சி முகாம் காட்டப்படுகின்றது என்று சொன்னால் அவர்களுக்கு பட்ஜெட் இருக்குமாக இருந்தால் அதை இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் பெரிதுபடுத்தி காட்டியிருக்க முடியும். அதே போல் அதில் உதாரணத்துக்கு ஆரம்ப காட்சியில் வருகின்ற படகு கூட விடுதலை மருத்துவ பொருட்களை சேகரித்து செல்ல வருகின்ற கொண்டு செல்ல வருகின்ற படகிலேயே எங்களுக்கு உடன்பாடில்லை தான். என்றால் விடுதலை புலிகளுடைய கடல்புறா காலத்திலிருந்தே அவர்கள் ஒரு நவீன இயந்திரங்களையும் படகுகளையும் தான் பாவித்தார்கள். ஆனால் இதில் காட்டப்படுகின்றது இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க பாவிக்கின்ற படகுகள், அந்த இயந்திரங்கள் காண்பிக்கப்படுகின்றது அவ்வாறு அல்ல. எனவே அந்த சின்ன சிறிய சிறிய குறைகளை நாங்கள் தவிர்த்துவிட்டு இந்த இந்த மைய கருத்து சிதைக்கப்படாமல் எடுக்கப்பட்டிருக்கின்றதா, எங்களுடைய கதைகளை திரிவுபடுத்தாமல் எடுக்க எடுத்திருக்கிறார்களா, ஒரு நியாயமாக எங்களுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கின்றதா என்றால் ஆம், நூறு வீதம் ஆம். அந்த வகையில் இவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து வரவேற்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கருணாஸ் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டார், தாங்கள் இந்த சிறப்பு திரையிடலை உலகம் முழுவதும் உள்ள ஈழத்தமிழர்களுக்கு திரையிட்டு காண்பிப்பதன் நோக்கம் இதில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தி தாங்கள் அதனுடைய தை மாதத்திலே அதை வெளியிடும் பொழுது இந்த தவறுகள் திருத்தி தாங்கள் வெளியிடுவோம் என்று. என்னை பொறுத்த மட்டில் இனி சில காட்சிகளை ரீஷூட் பண்ணி எடுப்பதற்கான திருப்பியும் படமாக்கி அதை சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் அது அது இனி அதை ஷூட் பண்ணும் பொழுது அதனுடைய கண்டினியூட்டி பிரச்சனைகள் அல்லது அது அது நிறைய மாற்றங்கள் வந்துவிடும், அது படத்தையே முழுவதுமாக சிதைத்துவிடும். எனவே எடிட்டிங்கள் சின்ன சின்ன கட்ஸ், உதாரணத்துக்கு நான் சொன்ன அந்த போராளி சீன், அதே போல் சின்ன சின்ன க்ளோஸ்அப்பில் வரக்கூடிய சில உறுத்தலாக இருக்கக்கூடிய காட்சிகளை வேண்டுமானால் மூணு செகண்ட் நாலு செகண்ட் அங்கங்கே சில இடங்களில் கை வைத்து அந்த எடிட்டிங்கில் அவற்றை தூக்க முடியும். அதையும் எல்லா இடத்துலையும் கை வைத்தால் எல்லா எல்லாரும் சொல்வதை கேட்டு எல்லா இடத்துலையும் கை வைத்தால் படம் சேர்த்துவிடும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அது மூன்று நான்கு செகண்ட் கணக்கில் தான் கை வைக்க முடியும். இந்த திரைப்படத்தை இப்படி இருப்பது கூட என்னை பொறுத்த மட்டிலே இது இரண்டாவது அவர்களுடைய திரைப்படம், இதை நாங்கள் எங்களுடைய திரைப்படமாக வைத்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. அந்த கண்ணோட்டத்திலே பார்த்தோம்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
ஆகவே இந்த திரைப்படத்தில் வந்து இதை இதை குறையாக்கி இவ்வாறான முயற்சியில் ஈடுபடுகின்ற இயக்குநர்களை, தயாரிப்பாளர்களை நாங்கள் சங்கடத்துக்கு ஆளாக்காமல் இன்னும் இது போன்ற திரைப்படங்கள் வருவதற்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. என்னென்னு சொன்னால் எங்களுடைய ஈழத்தமிழர்களே போராட்டத்தை இழிவுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, திரிவுபடுத்தி ஏராளமான படைப்புகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். பழைய திரைப்படங்களாகவோ அல்லது நூல்களாகவோ ஏதோ ஒரு விதத்திலே இந்த ச இதுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு ஆதரவான இத்தகைய திரைப்படங்களோ படைப்புகளோ வருகின்ற பொழுது அதை நாங்கள் இந்த சின்ன சின்ன குறைகளை தவிர்த்து அதை அதற்குரிய கண்ணோட்டங்களில் அணுகி இந்த திரைப்படங்களை நாங்கள் ஆதரவு கொடுத்து வலுப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த பதிவு உண்மையிலே ஒரு நீண்ட பதிவாக சென்று விட்டதாக நினைக்கிறேன். இது என்னுடைய எல்லா எல்லா கருத்தோடு நீங்கள் உடன்பட வேண்டும் என்பதல்ல, இது என்னுடைய பார்வை. என்னால் இந்த படம் சார்ந்த ஒரு சலசலப்பு இருக்கின்றது, சில சில குறைபாடு இருப்பதாக, அதற்காகத்தான் இந்த பதிவு. அவற்றை நாங்கள் அந்த குறு சுட்டிக்காட்டுகின்ற குறைகள் இருப்பது உண்மை. ஆனால் அதை நாங்கள் அது எங்களுடைய போராட்டத்தை அல்லது அந்த வரலாற்றை எங்களுடைய அபிலாஷைகளை சிதைக்காமல் இருக்கின்றபடிய காரணத்தினால் அதனை நாங்கள் பெரிதுபடுத்தாமல் இதை இந்த இது ஒரு திரைப்படமாக பார்ப்பதற்கு ஒரு நல்ல அனுபவம். உண்மையிலேயே ஒரு தரமான சினிமாட்டோகிராஃபி, அந்த அந்த அவருடைய லொக்கேஷன் தெரிவு செய்த இடங்கள், அந்த காட்சிகள் எல்லாம் மிக அருமையாக இருக்கின்றது. எங்களுடைய தாயகத்தில் எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அந்த காட்சி இருக்கிறது. பாடல் காட்சி வருகின்ற மலை போன்ற பகுதி எனக்கு தெரியல, அது கிழக்கு மாகாணத்தை அந்த பகுதிகள் இல்லை மலைகள், இப்போ திருகோணமலை, மட்டக்களப்பு அவ்வாறான பகுதிகள் அவ்வாறான மலைகள் இருக்கக்கூடும். ஆனால் இஞ்சால நாங்கள் வன்னி யாழ்ப்பாணம் பகுதிகளில் இருந்த ஆட்களுக்கான எங்களுக்கு அப்படியான காட்சிகளை நாங்கள் பார்த்ததில்லை. எனவே ஆனால் இந்த சண்டை நடக்கிற இடங்கள் இருக்கக்கூடிய பனைகள், வடலிகள், பற்றை காடுகள் எல்லாம் எங்களுடைய தாயகத்தை கள்ளி செடிகள் அப்படி என்று சொல்லி எங்களுடைய தாயகத்தை எங்கள் மனங்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருகின்ற காட்சி அமைப்புகள் செய்திருக்கின்றார்கள். மற்றது நடிப்பு மிக மிக அருமையாக எல்லாருமே நடித்திருக்கின்றார்கள். புதியவர்கள், கருணாஸ் அவரை தவிர ஏனையவர்கள் புதியவர்கள் மிகச் சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த நந்தினி கதாபாத்திரம், செம்பியன் கதாபாத்திரம், ஏனைய போராளிகள், இராணுவ வீரர்களாக நடித்தவர்கள் கொஞ்சம் அது ஒரு சினிமா இதாக இருந்தாலும் ஆனால் அது உறுத்தலாக இல்லை. நந்தினி கதாபாத்திரத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், மிகச் சிறப்பாக நடித்திருந்தார்கள். போராளியாக வருகின்றவர்கள் கூட மிகச் சிறப்பாக எல்லாருமே நடித்திருந்தார்கள் இருந்தார்கள். மற்றது சில விடயங்களில் இப்போ அந்த சிங்கத்தீவு, நான் ஏற்கனவே குறிப்பிடுவது ஸ்ரீலங்கா பகுதியை சிங்கத்தீவு என்றும் இங்கே புலிகள் பகுதியை இன்னொரு பெயரிலையும் அழைக்கின்றார்கள். அதை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக ஒரு அங்காலே ஒரு சிங்கப்படம், புலிகள் பகுதியை காட்டுவதற்கு ஒரு புலி போன்ற ஒரு இலட்சணை பாவிக்கின்றார்கள். அதை பல இடங்களிலே பாவிக்கின்றார்கள். உதாரணத்துக்கு வருகிற வாகனங்களிலுமே அது இருக்கும், சுவர்களிலே இருக்கும், தொலைபேசி, ஒரு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு இன்டர்ஃபோன் தொலைபேசி கூட அந்த சிம்போல் இருக்கும். ஆனால் உண்மை அப்படியான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இதை இதை நாங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னால் இதை இதை தமிழக மக்களும் ஏனையவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களோட புதிய தலைமுறை பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அப்படித்தான் யோசித்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். வந்து தெளிவாக அவர் புரிந்து கொள்ள வேண்டும், இது இவர்களுடைய பகுதி, இது இவர்களுடைய பகுதி என்று. மற்றபடி விடுதலை புலிகள் வாகனத்திலே புலி சின்னம் பொறித்தபடி செல்கின்ற வாகனங்கள் கூட எனக்கு தெரிந்து அங்கே அந்த காலங்களிலே இருக்கவில்லை. ஒரு மக்களுக்கான தெளிவுபடுத்தலாக இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்பொழுது கூட இப்பொழுதும் கூட தமிழகத்தின் சில பகுதிகளில் போய் கேட்டால் என்ன சொல்வார்கள் என்றால், தமிழ்நாட்டிலிருந்து வேலைக்கு போன கூலி தொழில் செய்து பிழைப்புக்கு போன உங்களுக்கு நீங்கள் எதுக்கடா தனிநாடு தனியாக ஒரு நிலம் கேட்குறீங்கள் என்ற கேட்கக்கூடிய ஆட்களும் இன்னும் இருக்கிறார்கள். ஈழத்தமிழருடைய பூர்வீகம் என்ன என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் தமிழகத்திலிருந்து சென்றவர்களாகவும் சென்ற இடத்திலே தங்களுக்கு ஒரு நாடை கேட்பதாக புரிந்து கொள்கின்றவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டத்தை எல்லா இடமும் இன்னும் சரியாக சென்று சேரவில்லை. அந்த வகையிலே இதை தெரியாதவர்களும் புரிந்து கொள்ளும் விதமாகத்தான் சில காட்சிகள், உதாரணத்துக்கு ஒரு சண்டைக்கு செல்கின்ற இரவு நேரத்தில் சண்டைக்கு செல்கின்ற போராளிகள் வெள்ளை கலர் ஷர்ட்டோடு அவர்கள் சண்டைக்கு செல்கின்ற சில காட்சிகள் போராளிகள் பக்கத்திலே காண்பிக்கப்படுகின்றது. அது ஒரு அடிப்படை ஒரு சிறியவர்களுக்கு கூட தெரியும். அப்படி ஒரு சண்டைக்கு போகிறவர்கள் வெள்ளை கலர் ஷர்ட்டோட போவார்களாண்டா இல்லை. ஆனால் அந்த இயக்குனருக்கு ஒரு ஒரு தேவை இருந்திருக்கலாம். உதாரணத்துக்கு தொழில் ரீதியாக அந்த ஒரு லைட்டிங் பேட்டாக கூட இருந்திருக்கலாம். அல்லது மருத்துவ போராளிகள் என்ற மருத்துவ போராளிகள் வெள்ளை அது சார்ந்த லைட் கலர் உடுப்புகளை தான் பாவிப்பார்கள். அது அவர்களை காண்பிப்பதாக இருக்கலாம். அல்லது ஒரு குறியீடாக விடுதலை புலிகளுடைய அவர்கள் ஒரு தூய்மையானவர்கள், அவர்கள் ஒரு இலட்சிய பற்றி மிக்கவர்கள், இந்த நோக்கத்திலே அவர்களை ஒரு காட்டுகின்ற விதமாக கூட இருக்க நாங்கள் அதை புரிந்து கொள்கின்ற கோணத்தை பல்வேறு வகைகளில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை அந்த இயக்குனர் உண்மை ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே அவர்கள் சினிமாவுக்குள் ஊறி திளைத்தவர்கள். அது அவர்களுடைய வாழ்க்கை. நாங்கள் எங்களைப் போல இல்லை. திரைப்படம் அவர்களுக்கு திரைப்படம் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை, அதிலே தங்களை அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் இந்த படம் எடுக்க வருகிறார்கள்னா நிறைய அடிபட்டு தான் அவர்கள் வருவார்கள். ஆகவே இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவர்கள் தெரிந்து விட்டார்கள் என்றல்ல, அவர் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கலாம். ஆகவே அதுகளை ஒரு தவறாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது என்பது என்னுடைய கருத்து. இந்த பதிவு சற்று நீண்டதாக அமைந்து விட்டது. எனவே இந்த படத்தை இனி திரையிடுகின்ற பொழுது வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் சென்று பாருங்கள். அவர்களுக்கு இது ஒரு தமிழக திரைப்படமாக நீங்கள் தென்னிந்திய திரைப்படமாக புரிந்து கொண்டு பாருங்கள். அவர்களுக்கு ஆதரவை கொடுங்கள். ஏனென்றால் இயக்குனர் கிட்டு அவர்கள் மேதகு ஒன்று திரைப்படத்தை ஓரளவுக்கு சரியாக எடுத்திருந்தார். அதில் சின்ன சின்ன இதே போன்ற தவறுகள் இருந்ததுதான், இருந்தாலும் அது ஒரு நாங்கள் பார்க்கக்கூடிய படமாக இருந்தது. அதே போல் அடுத்த இப்பொழுது இந்த சல்லியர்களை தந்திருக்கின்றார். இதுவும் ஒரு மனநிறைவான படமாகத்தான் இருக்கின்றது. எனவே அவருடைய அடுத்தடுத்த படைப்புகளும் அவர் இதே போன்று செய்ய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். இதை பார்த்து ஏனையவர்களும் எங்களுடைய கதைகளை திரைப்படமாக்க வேண்டும். எங்களுடைய திரைப்படத்தை நாங்கள் எங்களுடைய தாயகத்திலே திரைப்படமாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்மையிலேயே இல்லை. அது எந்த அரசு ஆட்சி வந்தாலும் சரி, பழைய மகிந்த அரசு ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய அனுர அரசு ஆட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வரலாற்றை அங்கே திரைப்படமாக எடுப்பதற்கு அவர்கள் அனுமதிக்க போவதில்லை. அவர்களும் ஒரு நாசுக்காகத்தான் இந்த கதைகளை சொல்ல வேண்டியிருக்கும். எனக்கு தெரிந்து சில இயக்குநர்கள் குறும்படங்கள் எடுத்திருக்கின்றார்கள். அவற்றை வெளியிடவே முடியாது. என்னுடைய பார்வைக்கு ஒரு சில திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. விடுதலை புலிகளுடைய போராட்ட நியாயத்தை நியாயப்படுத்தி அருமையான குறும்படங்கள். அதனால் அவற்றை அங்கே வெளியிட முடியாது, வேறெங்கும் கூட வெளியிட முடியாது என்று சொன்னால் அது அவருடைய இருப்புக்கு சிக்கலாக அமைந்துவிடும். எனவே இவ்வாறானவர்கள் நாங்கள் புலம்பெயர் தேசத்திலே எங்கள் தாயகம் சார்ந்த திரைப்படத்தை எடுப்பது என்பது ஒரு பெரும் சவால். என்னென்று அந்த அந்த பின்னணி காட்சிகளை கொண்டு வருவதெல்லாம் எங்களுக்கு எங்கே சாத்தியமில்லை. நாங்கள் தமிழகத்துக்கு செல்ல வேண்டும், அல்லது இது சார்ந்த லொகேஷன் அமையக்கூடிய இடங்களுக்கு சென்று தான் இந்த ஐரோப்பாவிலோ மேற்குலக நாடுகளிலோ இவற்றை நாங்கள் படமாக்க முடியாது. ஆகவே வாய்ப்புள்ள தமிழகத்திலே இத்தகைய திரைப்படங்களை சரியாக எடுக்கும் பொழுது எங்களுக்கு எங்களுடைய வரலாற்றை தெளிவுபடுத்தாமல் எங்களுக்கு எங்களுடைய போராட்ட நியாயத்தை வலுச்சேர்க்கும் விதமாக எடுக்கின்ற படைப்புகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்க வேண்டும். அந்த வகையில் தான் இதை என்னுடைய ஒரு ஆதரவு கருத்தாக இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் சென்று அந்தந்த நாடுகளில் இது வெளியிடப்படும் போது பார்வையிடுங்கள், அவர்களுக்கு ஆதரவை கொடுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.